Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான மல்லி இலை சட்னி செய்ய போகிறோம். இது வந்து இட்லிக்கு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தோசைக்கு தான் இந்த சட்னி எடுத்திருக்கேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதை தொட்டு சாப்பிட்டோம்னா. Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு மல்லி இலை கட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம பெரிய தண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பொடி தண்டெல்லாம் நம்ம போடலாம். இந்த இலையெல்லாம் நல்லா பழுத்த இலை இதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ஒரு 2 தடவை 3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். அது இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து 2 குழிக்கரண்டி வந்து கடலை எண்ணெய் விட்டுக்கிடுவோம். விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கிடுவோம். இதை வந்து லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இந்த உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு போடும்போது இந்த சட்னி வந்து கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு கைப்பிடி வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் வந்து ஒரு 7 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம வந்து ஒரு பாதி வதங்கட்டும். வதங்கின பிறகு மிளகாய் வத்தல் வந்து ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இந்த வெங்காயம் மிளகாய் வத்தல் இந்த பருப்பு எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து தேங்காய் வந்து துருவி ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடலாம். தேங்காய் போடும்போது இந்த சட்னி வந்து கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மல்லி இலையில் வந்து லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அந்த கசப்பு தன்மையை வந்து இந்த தேங்காய் போடும்போது எடுத்துரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் துருவல் போடுறோம். அடுத்து வந்து மல்லி இலை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை வந்து போட்டுக்கிடலாம். எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காகத்தான். இப்போ வந்து இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிடலாம். போட்டுவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். மல்லி இலை வந்து ரொம்ப நேரம் வதக்கினோம்னா அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதனால் வந்து ஒரு முக்கால் வேக்காடு மட்டும் வதங்கினாலே போதும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிடலாம். மல்லி இலையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இது வந்து ஜீரண சக்தியும் வந்து சிலருக்கு வந்து ஜீரணமே ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்கெல்லாம் ஜீரணம் நல்லா ஆகும் சாப்பிட்டோம்னா. அடுத்து இதுக்கு கொஞ்சம் புளி போட்டுக்கிடலாம். புளி போட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். புளிப்பு அந்த காரம் அந்த எல்லாம் சேரும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதையும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ வந்து எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அடுத்து வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிடலாம்.
இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா ஹீமோகுளோபின் பற்றாக்குறை இருக்காது, உடம்பு வந்து டயர்டாக இருக்காது. இதை வந்து மிக்சி ஜாரில் இப்போ போட்டாச்சு. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மல்லி இலை சட்னி வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ரொம்பவும் தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காது, ஓரளவு கெட்டியாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கிருவோம். ஒரு கரண்டி விட்டுட்டு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரே ஒரு மிளகாய் வத்தல் மட்டும் நான் கிள்ளி போட்டுக்கிறேன். ஏற்கனவே 4 மிளகாய் வத்தல் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்று போதும். இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து சட்னியில் கொட்டிக்கிடலாம். கொட்டிட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ ஒரு சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு ஹோட்டல் ஸ்டைலில். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.